அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அற கருத்துக்களை பயின்று வருகிறோம். அறநெறிகளிலே அருங்கலச் செப்பு கூறுகின்ற இல்லற நெறியினை நாம் பயின்று வருகிறோம். அந்த இல்லற நெறியிலே நற்காட்சி என்பது குறித்து அதனுடைய பயன்கள், நற்காட்சி பெற்றவராக இருப்பின் அவர்கள் எந்த பிறவியிலே சென்று பிறப்பார்கள், எந்த பிறவியிலே பிறக்க மாட்டார்கள் என்பதெல்லாம் குறித்து நாம் பார்த்தோம். அதனுடைய நிறைவாக தற்போது வேறு சில வைபவங்களையும் நற்காட்சி உடையவர்கள் பெறுவார்கள் என்று நமக்கு இதிலே தேவர் பெருமான் இரண்டு குரட்பாக்களிலே நமக்கு கூறுவதை நாம் பார்க்கிறோம். 55வது குரட்பாவிலே விச்சாதரரும் பலதேவரும் ஆவார் பொச்சாப்புயில் காட்சி அவர். எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாத நற்காட்சியை உடையவர் விச்சாதரராகவும் பலதேவராகவும் ஆவார்கள் என்று இதிலே கூறுகிறார். விச்சாதரர் அப்படின்னா வித்யாதரர். வித்யாதரர் என்பது மனிதர்களிலே ஒரு வகைதான். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அந்த வெள்ளியம் பெருமலை என்று கூறப்படுகின்ற விஜயார்த்த மலையிலே வசிப்பவர்கள் 110 நாடுகள் அங்கே இருக்கின்றன என்று நாம் பார்த்தோம். வடக்கு ஸ்ரேணி, தெற்கு ஸ்ரேணி, அதில் 50 + 60 111 நாடுகள் அந்த சரிவிலே, விஜயார்த்த மலையினுடைய சரிவிலே வாழ்கின்ற மனிதர்கள். அவர்களுக்கு ஒரு சில வித்தைகள் கைவரப்பெற்றிருக்கும். அவர்கள் அந்த பொறி விமானப்பொறியிலே பறந்து செல்லக்கூடிய ஒரு வைபவம் பெற்றிருப்பார்கள். போர் தந்திரங்கள் பலவற்றை கற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதில் பெண்களும் கூட போர்த்தந்திரம் தெரிந்தவர்களாகவும் அந்த வித்தைகளை தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களை வித்யாதரர் என்று கூறுவார்கள். அடுத்தது பலதேவர். பலதேவர் என்பது நம்ம பார்த்தோம்னா சலாகா புருஷர்கள் என்று கூறப்படுகின்ற 63 பேர்களிலே தீர்த்தங்கரர் 24, சக்கரவர்த்தி 12, பலதேவர் 9, வாசுதேவர் 9, பிரதிவாசுதேவர் 9 என்று நாம் பார்க்கிறோம். இதிலே தீர்த்தங்கரர்கள் அவர்கள் அனைவரும் முக்தி அடைந்தவர்கள் தான். சக்கரவர்த்திகளில் ஓர் இருவர் தவிர அவர்களும் தேவப்பிறவியை அடைந்து அதன் பிறகு முக்தியை பெறுகிறார்கள்.
பலதேவர்கள் பொறுத்த வரைக்கும் வாசுதேவனுடைய அண்ணனாக பிறப்பார்கள். எந்த பிறவியாக இருந்தாலும் வாசுதேவன் பிரதிவாசுதேவன் என்ற ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாக இருக்கக்கூடிய அந்த பிறவிகளை நாம் பார்த்திருக்கிறோம். கிருஷ்ணன் ஜராசந்தன் என்று பார்க்கிறோம். நம்முடைய சூளாமணியிலே கூட திவிட்டனும் அசுவக்கிரீவனும் என்று சொல்வார்கள். வாசுதேவனாகவும் பிரதிவாசுதேவனாகவும் பிறப்பார்கள். அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாக இருப்பார்கள். அந்த வாசுதேவர்களும் சரி பிரதிவாசுதேவர்களும் சரி, அவர்கள் அடுத்த பிறவியிலே நரகப்பிறவியிலே சென்று சேர்கிறார்கள் பெரும்பாலும். ஆனால் இந்த பலதேவர் அந்த பிறவியிலே இருப்பவர்கள் முக்தி அடைகிறார்கள் அல்லது மிகச்சிறந்த தேவ பிறவியினை பெறுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த பலதேவ பிறவி என்பது அந்த சலாகா புருஷர்களிலே தீர்த்தங்கரருக்கு அடுத்து சக்கரவர்த்திகளுக்கு அடுத்து ஒரு வைபவ பிறவியாக பலதேவர் பிறவி காட்டப்படுகிறது. அதனால் அந்த மாதிரி வித்தை தெரிந்த வித்யாதரர்களாகவும் மிகவும் நற்பிறவியான பலதேவராகவும் அவர்கள் பிறப்பார்கள். நற்காட்சி உள்ளவர்கள். ஏற்கனவே தேவப்பிறவியில் பிறந்ததெல்லாம் பற்றி நாம் பார்த்தோம். இது நடுவுலகிலே இவ்வாறு வைபவமிக்க சிறப்புமிக்க பிறவிகளிலே அவர்கள் பிறப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் பலதேவருக்கு கலப்பை முதலான 4 ரத்தினங்கள் என்றெல்லாம் நமக்கு விரிவாக நூல்களிலே கூறப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த சிறப்பு மிக்க பிறவி என்பதற்காகத்தான் இதிலே அதை குறிப்பிட்டிருக்கிறார். அதை நமக்கு ரத்னகண்ட சிராவச்சாரத்திலே ஆச்சாரிய சம்பந்தபத்திரர் கூறுவது. நவநிதி சப்தத்வய ரத்னாதீச நவநிதி சப்தத்வய ரத்னாதீச சர்வபூமி பதச்சக்ரம் வர்தயிதம் பிரபவந்த ஸ்பஷ்டஸ்ருச க்ஷத்ரமௌலி சேகர சரணா. இந்த நற்காட்சி உடையவர்களுக்கு நவநிதிகள் 9 வகையான நிதியம் செல்வம் அவர்களுக்கு உண்டாகும். அதே போல சப்த துவய, சப்த என்றால் 7, துவய என்றால் 2 மடங்கு, 7 × 2 14, 14 ரத்னங்களும் அவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவர்கள் 6 கண்டத்திற்கும் அதிபதியாக சக்கரவர்த்தி பதவியை பெறுகிறார்கள். பேரரசர்கள் சிற்றரசர்கள் அவருடைய திருவடியை வணங்குகிறார்கள். சக்கரவர்த்தி என்று சொன்னால் மண்டலாதிபதி, மகாமண்டலாதிபதி, அப்புறம் அர்த்த மண்டலாதிபதி என்றெல்லாம் ஒவ்வொரு வகையிலே பேரரசர்கள் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு அடங்கிய சிற்றரசர்கள் இருக்கிறார்கள்.
அவ்வாறு இருக்கின்ற அந்த பேரரசர்களும் சிற்றரசர்களும் சக்கரவர்த்தியுடைய திருவடியை வணங்குகிறார்கள். அதனால் அந்த பதவியும் சிறந்த பதவியாக கூறப்படுகிறது. அதனால் 9 நிதியம் 14 ரத்னங்களை உடையவராகவும் 6 கண்டத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய அந்த சக்கரவர்த்தி பதவியினை அவர்கள் பெறுகிறார்கள் என்று நற்காட்சி உள்ளவர்களுக்கான பிறப்பை பற்றி கூறும்போது நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ இதை கூறுவதை நாம் பார்க்கிறோம். நவநிதியம் என்றால் 9 வகையான நிதியங்கள். நிதி என்று சொன்னால் செல்வம். அது 9 வகையான செல்வங்களாக நமக்கு காட்டப்பட்டிருக்கின்றன நூல்களில். பார்க்கலாம் அதை. காலம், மகா காலம், மானவம், சங்கம், நைசர்பம், பத்மம். அதாவது காலநிதி, மகா காலநிதி, மானவநிதி, சங்கநிதி, நைசர்ப நிதி, பத்மநிதி, பிங்கள நிதி, நானாரத்ன நிதி என்று இதிலே கூறுவதனை நம்ம பார்க்கிறோம். இதில் அந்த காலம் எனப்படுவது அதாவது ருது என்று சொல்வார்கள். ஒரு வருடத்தை ரெண்டு ரெண்டு மாசமாக பிரித்து அதுக்கு பேர் ருது. அந்த மாதிரி ருதுக்கள் 6 வகையான ருதுக்களில் குளிர்காலம், இலையுதிர்காலம், பனிக்காலம், அந்த மாதிரி பிரிக்கும்போது ருது என்று சொல்வார்கள். அது இரண்டு இரண்டு மாதங்களாக சேர்ந்து ஒரு வருடத்திற்கு 6 ருதுக்கள் இருக்கின்றன. அந்த 6 ருதுக்களையும் தனித்தனியாக பார்க்கும்போது அங்கே ஒரு ருதுவில் விளைகின்ற கனிகள் மற்ற ருதுவில் இருக்காது. சீசன் நம்ம சொல்கிறாங்களே இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு சீசன் இருக்கு. ஆனால் இங்கே அந்த காலநிதியின் காரணமாக அவர்கிட்ட இருக்கிறதால 6 ருதுக்களின் கனிகளையும் அவர் அந்த கால நிதியிலிருந்து பெறுவார். அரசருக்கு அந்த மாதிரி அகால கனிகள் என்று சொல்வார்கள். அகாலம், காலம், அந்த காலத்தில் இல்லாத கனிகள் கூட அவருக்கு கிடைக்கும். மகா காலம் என்பது அவர் விரும்பிய பாத்திரங்களை தரும். மானவம் எனக்கூடியது ஆயுதம் முதலியான வாள் முதலியான ஆயுதங்களை தரக்கூடியது. சங்க நிதி என்று சொன்னால் வாத்திய கருவிகளை தரும். நைசர்ப நிதி வீடு மற்றும் மாளிகை, அவருக்கான அரண்மனை போன்றவற்றையெல்லாம் தரக்கூடியது. பத்மநிதி தேவையான ஆடைகளை தரும். பிங்கள நிதி ஆபரணங்களை தரும். நானாரத்னம், நானா என்றாலே பல என்றார். நானாரத்னம் என்றால் பல மணிகளை கொடுப்பது, வஜ்ரம், மணி போன்ற ரத்தனங்களை எல்லாம் தரும். இதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு அந்த கற்பகத்தரு கொடுக்கிற அந்த விஷயங்களை இங்கு பிரதிபலிப்பதாக காணப்படுகிறது. சக்கரவர்த்திகளுக்கு இந்த இவையெல்லாம் கிடைக்கும், நவநிதியமானது கிடைக்கும் என்று கூறுகிறார். அதுபோலவே 14 ரத்தினங்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றன அவருக்கு ஆட்சியில். அதில் அஜீவரத்னங்கள், ஜீவரத்னங்கள் என்று 7 7ஆக 14 இருக்கின்றன. அஜீவ என்றால் உயிர் இல்லாத பொருள்கள், ஜீவரத்னம் என்று சொன்னால் அது உயிர் இருக்கிற பொருள்கள். இப்போ அஜீவரத்னங்களில் சக்கராயுதம், அதான் சக்கரம் என்று கூறப்படும். சக்கராயுதம் என்று அங்கே படிக்க அதில் எழுத்து பிழை இருக்கு.
சக்கரம். ரெண்டாவது சத்திரம். சத்திரம்னா குடை, அந்த வெண்கொற்ற குடைன்னு சொல்கிறாங்களே அது. கட்கம், கட்கம் என்றால் வாள், போரிடுவதற்கான அந்த வாள். தண்டம், கோல். தண்டம் என்றாலே கோல் என்று தான் அர்த்தம். கோல். இந்த கோல் எதற்குன்னா அந்த சேனைகள், அந்த சக்கரவர்த்தியினுடைய சேனைகள் செல்லுகின்ற வழியினை சமப்படுத்திவிடும். அந்த அவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நல்ல வழியினை ஏற்படுத்துவது அந்த தண்டம் எனப்படுகிற கோல் என கூறப்படுகிறது. மணி, மணி என்று சொல்வது ஒளி வீசக்கூடியது. இருட்டிலே சேனைகள் செல்லும்போது கூட அவர்களுக்கு வழி தெரிய வேண்டும் என்பதற்காக அந்த ஒளியினை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், அது மணி. சர்மம், சர்மம் என்பது தோல். சர்மம் என்றாலே தோல் என்றார். அது என்னன்னு சொன்னால் கடற்பயணத்தின் போது உபயோகப்படுகின்ற ஒரு விஷயமாக அந்த சர்மம் கூறப்படுகிறது. சர்மம் என்று கூறப்படுகின்ற அந்த தோல். காகினி, காகினி என்பது வழிகாட்டி, அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த அம்சமாக அது கூறப்படுகிறது. அது ஒளி என்றும் கூறுகிறார்கள் காகினியை. மணி ஏற்கனவே ஒளி என்று இருக்கிறதால இது வழிகாட்டி என்றும் சில நூல்களிலே கூறப்படுகிறது. அதனால் அந்த மணி என்பதும் காகினி என்பதும் கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி தான், வழியை அந்த சேனைகளுக்கு காட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக ஜீவரத்தினங்கள், உயிரோடு இருக்கக்கூடியவை. அது கிரகபதி, கிரகம் என்றால் வீடு, கிரகபதி அது இல்லறத்தான். அந்த அவர்களுக்கு அந்த அரசாட்சியில் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த நற்காட்சியை பெற்றிருக்கின்ற இல்லறத்தை செழுமையாக நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த இல்லறத்தார்கள். வேறு சில இடங்களிலே வீடுகளை அமைப்பவர் என்று கூட கூறப்படுகிறது பொருள். நம்ம இல்லறத்தான் என்றே வைத்துக் கொள்ளலாம். சேனாபதி படைத்தலைவன் தெரியும். ரக்ஷபதி, ரக்ஷபதி என்றால் பாதுகாவலன், அவருடைய மெய்க்காப்பாளன், அந்த சக்கரவர்த்திக்கு மெய்க்காப்பாளனாக இருப்பவர். ஒரு சில நூலிலே அது தக்ஷகன் என்று கூறப்படுகிறது. தக்ஷகன் என்றால் ஸ்தபதி. ஸ்தபதி என்றால் கோயில்கள்லாம் கட்டும்போது அதற்கான அந்த நுணுக்கமான வேலைப்பாடுகளை செய்யக்கூடிய ஸ்தபதி, அதுவும் சில நூல்களில் கூறப்படுகிறது. ரக்ஷபதி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் புரோகிதன், புரோகிதன் என்றால் புரோகித தொழிலை செய்யக்கூடியவர், அவர் அந்த சடங்குகளை எல்லாம் செய்யக்கூடியவர், நன்மை தீமைகளை பற்றி எடுத்து உரைக்கக்கூடியவர் அவர் புரோகிதன். அதன் பிறகு அஸ்வம், அஸ்வம் என்றால் குதிரை, குதிரைப்படையை அவர் வைத்திருப்பார். கஜம், கஜம் என்றால் யானை, யானைப்படை இருக்கும். அதன் பிறகு அவருக்கு பட்டத்தரசி இருப்பார், அவரை ஸ்திரீ என்று கூறுவார்கள். இந்த ரத்தினங்கள் இவை ஏழும் சக்கரவர்த்திக்கு கிடைக்கக்கூடிய ஜீவரத்தினங்களாக கூறப்படுகிறது. அதனால் அஜீவரத்தினங்கள் 7, ஜீவரத்தினங்கள் 7 என்று 14 ரத்தினங்களை சக்கரவர்த்திகள் பெற்றிருக்கிறார்கள். அவருடைய வைபவத்தை குறிப்பதற்காகத்தான் இது கூறப்பட்டிருக்கிறது. அந்த ரத்னகடக சிராவச்சாரத்தில் கூறப்பட்டிருக்கின்ற அந்த நவநிதியத்தையும் சப்த துவைதை என்று சொல்வ துவயம் என்று சொல்லக்கூடிய 14 ரத்தினங்களையும் இதிலே நாம் பார்க்கிறோம். அதுக்கடுத்து 56வது குரட்பா, முச்சக்கரத்தோடு சித்தியும் எய்துவர் நச்சரு காட்சியவர். இதுதான் நற்காட்சியினுடைய அதனால் கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த பயன் என்று சொல்வார். இப்போ ஏற்கனவே சக்கரவர்த்தி பதவியை பற்றி பார்த்தோம். அது ஒரு சக்கரம், 3 சக்கரங்கள் கிடைக்கும் என்பார்கள். அது என்ன? முதல்ல சக்கரவர்த்தி, அது சக்கரம். இரண்டாவது அந்த சக்கரவர்த்தி நரேந்திரன் என்று கூறுவார்கள். நரேந்திரன் சொன்னோம்னா நர மனித பிறவி, அந்த நரனுக்கு இந்திரனாக இருக்கக்கூடியவன் சக்கரவர்த்தி. ரெண்டாவது சக்கரம் தேவேந்திர சக்கரம். தேவேந்திரன் என்றால் தேவ உலகத்திலே இந்திரனாக இருக்கக்கூடிய, கல்ப இந்திரனாக இருக்கக்கூடியவர், அகமந்திரனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் தேவேந்திரன். அதன் பிறகு அடுத்ததாக ஜினேந்திரன், அதாவது தீர்த்தங்கரராக ஆவார், அது ஜினேந்திரன். இந்த மாதிரி 3 விதமான சக்கரங்களை அவர் பெறுவார் என்று கூறுகிறார். நரேந்திரனுக்கு இருக்கக்கூடியது சக்கராயுதம், அதன் பிறகு தேவேந்திரனுக்கு இருக்கக்கூடிய சக்கரம், ஜினேந்திரனுக்கு இருக்கக்கூடிய தர்ம சக்கரம் ஆகிய 3 சக்கரங்களை அவர் பெறுவார் என்று இதிலே கூறுகிறார். ரத்னகட சிராவச்சாரத்திலே 39வது காதையிலே அமர சுர நர பதிபிர் யமதரபதி பிச்சனுதா பாதம் போஜா சிருஷ்டியாசு நிச்சிதார்த்தா விருஷ சக்கரதரா பவந்தி லோகசரண்யா. இங்கே அமரர் நரர் அவர்களிலே சக்கரவர்த்திகளாக பிறப்பார்கள் என்பதுதான் இங்கேயும் கூறப்படுகிறது. நற்காட்சியாளர் தேவேந்திரன், தரணேந்திரன், சக்கரவர்த்திகள் ஆகியோரால் வணங்கப்படுகிறார். யாரு? நற்காட்சியை உடையவரே. தர்ம சக்கரத்தை உடைய தீர்த்தங்கரராகவும் ஆகிறார். அதன் கடைசியாக தர்ம சக்கரம் இருக்கின்ற தீர்த்தங்கரராகவும் அவர் ஆகிறார். அறவாழி என்று சொல்லக்கூடிய தர்ம சக்கரம். இன்னொரு பாடலிலும் அதனுடைய பெருமை கூறப்படுகிறது. சிவம் அஜரம் அருஜம் அக்ஷயம் அவ்யாபாதம் விசோகபயசங்கம் காஷ்டா கதசிக வித்யா விபவம் விமலம் பஜந்தி தர்சன சரணா. என்ன என்னெல்லாம் பாருங்க, சிவம் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த முக்தி உயிராக அங்கு சென்று சேரும். அஜரம் ஜரா, ஜரா என்றால் மூப்பு, அஜரம் என்றால் மூப்பு இல்லாமல் இருக்கிறது. அதே போல பிணி இல்லை, பசி இல்லை, துயரம் இல்லை, சோகம், விசோகம் என்றால் பயம் இல்லை, பயம் இல்லை.
அதே போல் வியப்பு போன்றவைகள் எல்லாம் இல்லை. அவருக்கு வந்து தீர்த்தங்கரர் இருக்கக்கூடிய பல பண்புகள் நற்காட்சியாளருக்கு இருப்பது இல்லை. வினைகள் இல்லாத உயர் முக்தி உயிர். அங்கு மூப்பு, பிணி, பசி, துயரம், பயம், வியப்பு முதலியவையும் இல்லை. அங்கு கடையிலா ஞானம், காட்சி, வீரியம், கடையிலா ஞானம், கடையிலா காட்சி, கடையிலா வீரியம் மற்றும் எல்லையில்லாத இன்பம் உள்ளது. அந்த நான்கு விதமான அனந்த சதுர், அந்த சதுஷ்டயம், அனந்த சதுஷ்டயம் என்று கூறப்படுகின்ற அனந்த ஞானம், அனந்த தர்சனம், அனந்த வீரியம், அனந்த சுகம் அது கிடைக்கும். நற்காட்சியாளர் இவற்றையெல்லாம் பெறுவார் அடுத்தடுத்து வருகின்ற அந்த பிறவிகளிலே. அப்படின்னா என்னன்னா சித்த பதவியை அவர்கள் அடைவார்கள் என்று அங்கு இங்கே அரகந்தர உடைய நான்கு பண்புகளை கூறுறாங்க. அவங்க கேவலி ஆயிட்டாங்கன்னா சித்த பதவிக்கு அடுத்த குணநிலை வரும்போது சித்த பதவிக்கு அவங்க சென்று விடுகிறார்கள். அதனால இந்த கடையிலா நான்மையை பற்றி இங்கே கூறுகிறார். அவற்றை அடையக்கூடியவர் நற்காட்சியாளர். அதற்கு அடுத்து 41வது காதையிலும் கூட இந்த சக்கரங்களை பற்றித்தான் மறுபடியும் கூறுறாங்க. அதை பார்க்கலாம். தேவேந்திர சக்கர மகிமான அமேயமானம் ராஜேந்திர சக்கர மவனீந்திர சிரோச்சனீயம் தர்மேந்திர சக்கரம் மதரீகிருத சர்வலோகம் லப்த்வா சிவம் ச ஜினபக்திர் உபைதி பவ்யஹ. மூன்று விதமான சக்கரங்களை சொல்றாங்க பாருங்க. தேவேந்திர சக்கரம் தேவ உலகத்திலே இந்திரனாக பிறந்தது. ராஜேந்திர சக்கரம் ராஜ இந்திரர் சக்கரவர்த்தி பூமியிலே இந்திர சக்கரவர்த்தியாக பிறந்தது. மூன்றாவது சக்கரம் தர்மேந்திர சக்கரம். அதனால அந்த மூன்று விதமான சக்கரங்களை அவர்கள் பெறுவார்கள் என்று இதிலே நமக்கு கூறுவதை நாம் பார்க்கிறோம். அதனால சக்கர வைபவங்கள் மூன்றாக இருப்பதனை நமக்கு இந்த இதில் கூறும் பொழுது அவற்றை பெற்றிருக்கின்ற தீர்த்தங்கரர்கள் பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தியாகவும் இருந்து தீர்த்தங்கரராகவும் ஆனவர்கள் மூன்று பேரை நம்ம சொல்லுவோம். சாந்தி, அரகுந்து, அந்த மூன்று தீர்த்தங்கரர்களும் சக்கரவர்த்தியாகவும் ஆனார்கள். அதன் பிறகு அவர்களே தீர்த்தங்கரராகவும் ஆகினார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவர்கள் அதிலே சாந்தி தீர்த்தங்கரர் வந்து அவருடைய பிறவியிலே மூன்று முறை சக்கரவர்த்தியாக இருந்தார் என்று நமக்கு வரலாறிலே கூறப்படும். அப்படிப்பட்ட அந்த சாந்தி தீர்த்தங்கரரை அவருடைய சக்கரவர்த்தியாக இருந்த அந்த காரணத்தினால சுயம்பு தோத்திரத்திலே நமக்கு ஆச்சாரிய சம்பந்தபத்திரர் ஒரு துதியிலே அதை தெரிவிக்கிறதை நம்ம பார்க்கலாம்.
யஸ்மின் அபூத் ராஜனீ ராஜசக்கரம் முனௌ தயாதீதிதி தர்மசக்கரம் பூஜே முஹு பிராஞ்சலி தேவசக்கரம் தியானோன்முகே துவம்சி கிருதாந்த சக்கரம். ராஜசக்கரம், தர்ம சக்கரம், தேவசக்கரம், கிருதாந்த சக்கரம் என்று இதிலே 4 விதமான சக்கரங்களை கூறுகிறார். அந்த 3 வகையான சக்கரம், அதிலே இந்த கிருதாந்த சக்கரம் என்பது அதிலே சேர்ந்துவிடும். இப்போ அதனுடைய அர்த்தத்தை பார்த்தோம்னா, சக்கரவர்த்தியாக இருந்தபோது அரச சமூகம் அவரை வணங்கியது, அதனால் அது ராஜ சக்கரம். சக்கரவர்த்தியாக இருந்ததை ராஜ சக்கரம் என்று. கருணை வடிவான முனிவராக இருந்தபோது அவருக்கு தீர்த்தங்கரராக ஆவதற்கு முன்னாலே அந்த தர்ம சக்கரம் அறவாழி என்கின்ற அந்த அம்சம் அவர் அரகந்தரான உடனே கிடைச்சிடுது. ஆனால் அந்த கருணை வடிவான அந்த முனிவராக அரகந்தராக அவர் இருக்கும்போது அவரிடம் இருந்தது அந்த தர்ம சக்கரம். பூஜைக்கு உரியவனான போது தேவர்கள் சமூகம் அவரை வந்து வணங்கியது. தேவர்கள் எல்லாம் அரகந்தர்களை வணங்கினார்கள், அரகந்தரான சாந்திநாதரை வணங்கினார்கள். அந்த தேவ சமூகத்தை தேவ சக்கரம் என்று இங்கு கூறுகிறார். அந்த தேவ சமூகம் அவரை வணங்கியது, தேவ சக்கரம் அவருக்கு புகழினை கொடுத்தது. அதன் பிறகு சுக்ல தியானத்தால் அழிக்கப்பட்ட போது என் வினை சமூகம், 8 வகையான அந்த வினைகள் இருக்கு இல்லையா, அது வந்து அழிந்தது, சரணடைந்தது இவரையே. இவர் அதை அழிக்கவில்லை, அந்த வினைகள் எல்லாம் இவரை சரணடைந்து விட்டது, என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு வந்து அவரிடம் மண்டியிட்டு விடைபெற்று கொண்டது. அதனால் அது கிருதாந்த சக்கரம். கிருத அந்தம், கிருதம் என்றால் செயல். அந்த செயல்கள் எல்லாம் அதற்கு அப்புறம் கிடையாது அவருக்கு. மனவசன காயத்தால் நிகழக்கூடிய செயல்கள் எதுவுமே கிடையாது. அதால் கிருத அந்தம் என்று அதில் கூறுகிறார். கிருதாந்த சக்கரம். வினைகள் போய்விட்ட பிறகு சித்தராக இருக்கின்ற ஒரு ஆன்மா எந்த செயலிலும் ஈடுபட முடியாது. ஏன்னா செயல்கள் 3 வகையாக தான் இருக்குது. மனவசன காயம், அதுதான் யோகம். அந்த யோகமே அழிந்த பிறகுதான் அவர் சித்த பதவிக்கு போகிறார். அதனால் அது கிருத அந்த சக்கரமாக அதை காட்டுகிறார் இந்த இடத்துல. அதை கிருதாந்த சக்கரம் என்று சித்த பதவியை அடைந்ததை பற்றி இங்கு கூறுவதனையும் நம்ம பார்க்குறோம். அதுதான் கிருத கிருதயன் என்று சொல்வார்கள். செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து முடித்து விட்ட ஆன்மா, அதான் கிருத கிருதயன். அந்த தான் இங்கு கிருதாந்த சக்கரம் என்று இந்த இடத்திலே கூறுகிறார். அதனால் இந்த சாந்தி ஜினர் இவரை மீண்டும் மீண்டும் வணங்கப்பட்டவர் சாந்தி ஜினர் என்று இதிலே நமக்கு அந்த சுயம்பு சோத்திரத்தினுடைய பொருளை நாம் பார்க்கிறோம். யஸ்மின் அபூத் ராஜனீ ராஜசக்கரம் முனௌ தயாதிதி தர்மசக்கரம் பூஜே முகு பிராஞ்சலி தேவசக்கரம் ஞானோன்முகே துவம்சீகிருதாந்த சக்கரம் என்று நற்காட்சியாளர் என்னென்னெல்லாம் பெறுவார் என்பதனை ரத்தின சுருக்கமாக இந்த சாந்திநாதர் துதியிலே நாம் பார்க்கிறோம். மும்மணிகளிலே நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் மூன்று இருக்கு பார்த்தோம். நற்காட்சியிலே எந்த வேறுபாடும் கிடையாது. எந்த நிலையிலே இருந்தாலும் 25 குற்றங்களை நீக்கினால் நற்காட்சி கிடைக்கும். அதிலே ஏதாவது குற்றங்கள் இருக்குமானால் அது குறையுடைய நற்காட்சி தான். அது கூட தேவப்பிறவியில் கொண்டு போய் சேர்க்கும் அதனுடைய தன்மையை பொறுத்து. அதனால் நற்காட்சி என்பது இல்லறத்தாருக்கும் துறவரத்தாருக்கும் யாராக இருந்தாலும் அந்த 25 குற்றங்களை நீக்கினால் அது நற்காட்சியினை கொடுக்கக்கூடியது. அதுமாதிரி நல்ஞானத்தில் வித்தியாசம் இருக்கலாம். சிலருக்கு ஞானம் அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம், அதில் வேறுபாடு இருக்கலாம். அதில் நல்ஞானத்திலே பல படிகள் இருக்கின்றன. அதே போல் நல்லொழுக்கத்தை பார்த்தோம்னா இல்லறத்தாருக்கு என்று ஒரு ஒழுக்கம், முனிவருக்கு துறவரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு ஒழுக்கம் என்று அங்கு கூட இரண்டாக பிரித்து காட்டுகிறார்கள். ஆனால் நற்காட்சியை பொறுத்த வரைக்கும் நற்காட்சி என்பது அது ஒன்றுதான், அதுதான் வேர். நல் ஞானத்துக்கும் நல் ஒழுக்கத்திற்கும் அந்த அடிப்படையே நற்காட்சி தான் என்பதை நாம் ஏற்கனவே கூட நிறைய இடத்திலே பார்த்து விட்டோம். அதை நான் நினைவுபடுத்திக் கொள்வோம். அருங்கலச்செப்பினுடைய நற்காட்சி என்ற அந்த அதிகாரம் இந்த 56வது குரட்பாவோடு நிறைவு பெறுகிறது. இதற்கடுத்து நல்ஞானத்தை பற்றி நமக்கு தேவர் பெருமான் கூறுகிறார். அதனையும் நாம் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம் என்பதை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்யலாம். எனவே நற்காட்சி என்கின்ற அந்த அதிகாரத்திலே நாம் கூறியவர்களை இத்தனை பதிவுகளாக 25 பதிவுகள் என்று எண்ணுகிறேன். 25 பதிவுகளாக 56 குரட்பாக்களை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். அவற்றினை நாம் நினைவுபடுத்திக் கொண்டு நல்ஞானம் நல்லொழுக்கத்திற்கு செல்லலாம் என்பதை மனதிலே வைத்து தொடர்ந்து இந்த நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து தாங்கள் பார்த்து ஆதரவளிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சில பதிவுகள் பார்க்கப்படாமல் இருக்கின்றன. ஏற்கனவே இது ரெகுலராக பார்க்குறவங்களால அது அவர்களுடைய பணியின் காரணமாக, வேலையின் காரணமாக இருக்கலாம். இது தொடர்ச்சியாக வருகின்ற ஒரு பாட புத்தகம் போல இருப்பதனால் இந்த பதிவுகளை தொடர்ச்சியாக பார்க்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். லைக் பட்டனை அழுத்தவும், தங்களுடைய கமெண்டினை கமெண்ட் பாக்ஸிலே தெரிவிக்கவும் பணிவோடு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் ஜினேந்திர.